எப்படின்னா, ஆல்ரெடி வந்து ஹமாஸ் வந்து ஒரு சின்ன அட்டாக்கு, அவங்க வந்து பலஸ்தீன் நாட்டோட ஹோஸ்டேஜ் நிறையா பேர் வந்து Israel வந்து நிறையா கொடுமைப்படுத்துறது வந்து அவங்கள விடுவீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேரை வந்து பிணை கைதிகளாக தான் எடுத்துகிட்டு போவாங்க. அதுக்கு பயங்கர அட்டாக். Israel தான் தன்னோட ஃபுல் பவரை காமிச்சு இப்போ பாலஸ்தீனில் வந்துட்டு மக்கள் ரொம்ப அவதிப்படுற அளவுக்கு பெரிய அட்டாக் பண்ணி நிறையா பேர் மோர் தென் ஒரு 20,000 பீப்புளுக்கு மேலே வந்துட்டு பாம் அட்டாக்கில் இதாகிருப்பாங்க. பட் அதெல்லாம் வந்து மீடியா ரொம்ப கவர் பண்ணாது. Israel வந்து எந்த அளவுக்கு டெக்னாலஜிக்காக வளருது, ஒரு சீனி வேட்டை போட்டது மாதிரி என்னத்தையும் ஒன்று போடுறாங்க, அதை பெருசாக பாதுகாத்துட்டான் Israel பயங்கர டெக்னாலஜி அப்படி ஆல் ஓவர் the world வந்து Israel வந்து பயங்கர பவர்ஃபுல் டெக்னாலஜின்னு தான் வந்து எல்லா மீடியாவும் வந்து ஒரு போர்ட்ரே பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் காமிக்கிறாங்க. அது பார்த்தா ஏதோ வந்து வானவெடி மாதிரி தீபாவளி பட்டாசு மாதிரி ஏதோ சும்மா டும்மு டும்முன்னு வெடிக்குது. அதை வந்து ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு பயங்கர டெக்னிக்கலாக வந்து பயங்கர ஸ்ட்ராங்கு, டெக்னாலஜியில் நல்லா க்ரோ ஆகியிருக்காங்க அப்படின்ட்டு. உண்மைதான். அது வந்து நான் ஓரளவுக்கு க்ரோ ஆகியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நீடு இருந்ததுனால அதிலே ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி, ஏன்னா அவங்களுக்கு வந்து மணி ஃப்ளோ வந்து நிறையா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்கா வந்து எக்கனாமிக்கலி க்ரோன்னு சொல்கிறோம், எக்கனாமிக்கலி நல்லா டெவலப்டுன்னு சொல்கிறோம். அமெரிக்காவோட மணி பர்ஸ் வந்து Israel நாட்டு பிரதிகளான ஜூஸ் கையில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்காவோட சென்ட்ரல் பேங்கே வந்து ஜூஸ் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அது 1918 திரும்ப எப்படி பிடிச்சாங்க, அது ஒரு தனி ஹிஸ்ட்ரி. ரொம்ப வருஷமாக எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க, ஆப்ரஹாம் லிங்கன் வந்து அதை ஸ்டாப் பண்ணுறப்ப என்னென்னா அது வந்து தனி ஹிஸ்ட்ரி. ஓவராலாக பார்த்தோம்னா அமெரிக்காவோட மணி பர்ஸ் வந்து ஜூஸ் கையில் இருக்குது. ஸோ அமெரிக்காவோட சப்போர்ட் வந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ணி ஆகணும், இல்லைன்னா பொருளாதார ரீதியாக வந்து அமெரிக்கா வந்து ரொம்ப டவுன் சைடு கொண்டு வந்துடுவாங்க, வேறு மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அதனால தான் வந்து 80 பில்லியன் லெவலில் வந்துட்டு Israel உக்கு வந்து கண்டினியூஸாக டொனேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க கவர்மெண்ட் ஃபண்டை. அது அமெரிக்காவில் சில எதிர்ப்புகள் வந்து அமெரிக்கா மக்களே வந்து எதிர்ப்புகள் தெரிவிக்கிறாங்க. ஸோ Israel உக்கு வந்து நிறையா ஃபண்டு கிடைக்கிறதுனால அது ஈஸியாக வந்து டெக்னாலஜியை வந்து டெவலப் பண்ண முடியுது. ஃபண்டு மூலமாக தான் நிறையா ஒரு ஜிடிபி க்ரோத்து ஃபண்டு இருக்கணும். ஜிடிபி க்ரோத்து அவங்க சைடு வந்து ஃபண்டு நிறையா வந்து டொனேஷன் வாங்கி நிறையா வந்து டொனேஷன் வெஸ்டர்ன் கண்ட்ரி நிறையா சப்போர்ட் பண்ண ஃபண்டை வச்சு அவங்களோட டெக்னாலஜி ஈஸியாக க்ரோ பண்ணிக்கிட்டாங்க. மற்றபடி அது சுத்தமாக பாலைவனம் தான், ஒன்றுமே கிடையாது. அதை விட ஃபண்டு இந்தியாவில் நிறையா கிடச்சி தமிழ்நாட்டில் கிடச்சா அது பயங்கர டெக்னாலஜி வந்து வளர்ந்துருவாங்க. ஏன்னா நம்ம ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அவ்வளோ நாலேஜ் இருந்திருக்கு. இப்போ Israel உக்கு வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் ஃபுல் சப்போர்ட் பண்ணுது. சப்போர்ட்னால் சும்மா வந்து பேச்சில் கிடையாது, தீவிரவாத தாக்குதலை எதிர்க்கிறோம் அப்படி கிடையாது. மிலிட்ரிக்கல் சப்போர்ட்டு, ஃபண்டு டைரக்ட் சப்போர்ட்டு தான் பண்ணுது. ஸ்ட்ரெயிட்டாக மிலிட்ரி அனுப்பி ஃபைட் பண்ண வைக்கும். நாட்டோ வந்து ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு டைரெக்டாகவே வந்து இறங்கிடுவாங்க ரொம்ப சப்போர்ட் தேவைப்பட்டால். இப்போ ஈரான் வந்து குண்டை போடுறப்ப வந்துட்டு யூஎஸ் மிலிட்ரி டைரெக்டாகவே இறங்கி அதை டிஃபெண்ட் பண்ணுச்சு. ஏன் ஈரான் வந்து டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சுன்னா, Israel அவங்க போட்ட பாம்பில் வந்து அவங்களோட ஆர்மி ஆஃபீஸர்ஸ் ஆர்மியிலேருந்து 2 பேர் வந்து இறந்துட்டாங்க. ஸோ அதுக்கு கவுண்டர் அட்டாக்காக தான் வந்துட்டு ஒரு ரிட்டாலியேஷனாக தான் அவங்க குண்டு போட்டாங்க. அது நார்மல் அட்டாக் தான். சப்போஸ் வந்து இதனால என்ன பிரச்சனைனா, ஈரான் சைடு வந்து அதை செலிப்ரேட் பண்ணுறாங்க, பதிலடி கொடுத்துட்டான். ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப வருஷம் தாக்காது. அதே மாதிரி வந்துட்டு Israel வந்துட்டு Israel ஓட பவர் அதோட ஃபேமஸை வந்து குறைக்குது. நம்ம இவ்வளோ டெக்னாலஜியாக இருந்து ஒருத்தன் வந்து தாக்கிட்டானா அதுக்கு பதிலடி கொடுக்கலையா அப்படின்ற மக்கள் மனநிலைமை அப்படி தான் இருக்குது. சப்போஸ் அதை பதிலடி கொடுத்துட்டா ஈரான் வந்து அடுத்த லெவல் ஒரிஜினல் அட்டாக்கை வந்து ஆரம்பிக்கும். இப்போ ஹமாஸ்ன்ற வேறு, அது வந்து ஒரு போராளி குரூப், அவங்கக்கிட்ட வந்துட்டு அந்த அளவுக்கு பலங்கள் இருக்காது. இப்போ ஈரான் வந்து ஒரு அவங்ககிட்ட ஆர்மி வந்து 2 லெவலில் இருக்குது. கண்ட்ரி ஆர்மி, அந்த இஸ்லாமிக் ஆர்மின்னு செப்பரேட் ஆர்மி இருக்குது. இஸ்லாமிக் ஓவராலாக வந்து ஸ்ட்ரென்த்து வந்து ஆர்மியில் வந்து மோர் தென் 1 லேக்ஸுக்கு மேலே வந்துட்டு இப்போ ஆக்டிவாக இருப்பாங்க. பாசிட்டிவாக வந்து மில்லியன் லெவலில் கூட இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. பட் Israel சைடு வந்து டெக்னாலஜி மட்டும்தான் இருக்குது, டெக்னாலஜி குவாலிட்டி மட்டும்தான் இருக்குது. அவங்க சைடு வந்துட்டு குவான்டிட்டி அதிகமாக இருக்குது, அதாவது நம்பர்ஸ் நிறையா கவுண்ட் அதிகமாக இருக்கும். இவங்க சைடு வந்து கம்மியாக இருக்கும். ஆர்மி மென் ஸ்ட்ரென்த் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இவங்களுக்குள்ளே ஃபைட் நடந்தால் டைரெக்டாக வந்து இவங்க மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணால் வந்துட்டு ஓகே. பட் இதில் என்ன இதுனா, ஈரான் சைடு வந்து பேக்கப் நிறையா இருக்குங்க. வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், யூஎஸ் எல்லாமே மிலிட்ரிக்கெல்லாம் டைரெக்டாக வந்து அவங்களோட ஆர்மியை டைரெக்டாக சென்ட் பண்ணி ஃபைட் பண்ண வைப்பாங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நடந்ததில் வந்து யூஸ்வலாக யூஎஸோட ஆர்மி டைரெக்டாகவே டிஃபெண்ட் பண்ணியிருக்கு, டைரெக்டாக வந்து ஷூட் பண்ணியிருக்கு அவங்க சென்ட் பண்ண ட்ரோனு. பட் ஈரான் சைடு அந்த மாதிரி சப்போர்ட் இருக்கான்னு பார்த்தா இல்லை. ஒரு பேச்சுக்கு வந்துட்டு அப்போ அவங்களோட சப்போஸ் வெஸ்டர்னோட ஆப்போனன்ட்டு பார்த்தீங்கன்னா ரஷ்யா அண்டு சைனா, அவங்க 2 பேரும் வந்துட்டு ஒரு வாய்மொழியாக தான் நாங்கள் வந்து அப்போஸ் பண்ணுறோம், அவங்க கரெக்டாக கவுண்டர் அட்டாக் பண்ணது ரைட்டு அப்படி தான் பேசுகிறாங்களே தவிர, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஈரானோட நீடு இருக்குது, அதனால் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் மிலிட்டரி லெவலில் சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா அது வந்து கொஸ்டினாக தான் இருக்குது. வாய்ப்புகள் வந்து எப்படின்னு தெரியல, எந்த அளவு எந்த மாதிரி. இப்போதைக்கு வந்து மிலிட்டரி லெவலில் வந்து சப்போர்ட் பண்ணல. அவங்க ஏதாவது தேவைப்பட்டால் செல் பண்ணுவாங்க. ஈரான் வந்து ஏதாவது தேவைப்பட்டால் காசு கொடுத்து வாங்கிக்கிறணும், இவங்ககிட்ட ஏதாவது தேவைப்பட்டால் காசு கொடுத்து வாங்கிக்கணும். இந்த லெவலில் தான் இருக்குது. Israel மாதிரி டைரெக்டாக வந்து ஆர்மி வந்து சும்மா வந்து ஃபைட் பண்ணுறது, 80 பில்லியன் ஃபண்டை வந்து யூஎஸ்லேருந்து வாங்குறது, வெஸ்டர்ன்லேருந்து வாங்குறது, இந்த மாதிரி சப்போர்ட் வந்து ஈரானுக்கு இப்போதைக்கு இல்லை.
சரி, ஓகே, அரப் கண்ட்ரிஸ் வந்து பயங்கர பவர்ஃபுல்லான கண்ட்ரி தானே. சவுதி அரேபியா இருக்குது, ஜார்டன் இருக்குது, குவைத் இருக்குது. இதெல்லாம் வந்து எக்கனாமிக்கலி வெல் க்ரோன். அங்கே ஆயில் அவங்க தான், அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. சப்போஸ் அவங்க நினச்சா உலகத்தையே வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண ஒரு பொருளாதார நிலையை மாற்றலாமே அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இப்போ ஈரான் ஈராக் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பல வருஷமாக ஒரு பகையிலே இருக்குது. இப்போ சவுதி அரேபியா ஜோர்டனை பார்த்துங்க. ஜோர்டன் என்ன பண்ணியிருக்குன்னா, இப்போ ஈரான் வந்துட்டு Israel மேலே குண்டு போட்டதை ஜோர்டானு டிஃபெண்ட் பண்ணி டிஃபெண்ட் பண்ணியிருக்கு. கேட்டால் அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுக்குறாங்கன்னா, நம்மளோட ஏர் ஸ்பேஸில் வந்து சில ட்ரோன் வந்ததுனால மக்களோட பாதுகாப்பு கருதி நாங்கள் ஷூட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சவுதி அரேபியா என்ன பண்ணியிருக்குன்னா, அவங்களோட ஏர் ஸ்பேஸை வந்து பிரிட்டிஷ், அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரிக்கு ஓப்பன் பண்ணி ஃபியூயல் ரீஃபில் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு தேவைக்கு வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க, சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சவுதி இன்டைரக்டாக சப்போர்ட் பண்ணுது, ஜோர்டன் வந்து டைரக்ட் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்கு ஈரானுக்கு ஆப்போசிட்டாக. ஸோ இதுதான் அவங்களுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறதுனால அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக Israel உக்கு வந்து ரொம்ப சாதகமாக தான் இருக்குது. இதனால் வந்து இப்போ வந்துட்டு ரெண்டு பேரும் அட்டாக் பண்ணதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஏன்னா ஒரு அவங்க ட்ரோன் வந்து சென்ட் பண்ணாங்க, இவங்க வந்துட்டு டிஃபெண்ட் பண்ணிட்டாங்க. பட் அப்போ எகைன் வந்து இதோட முடிஞ்சிருச்சுன்னா ப்ராப்ளம் இல்லைன்னு நினைக்கலாம். பட்டு இதனால் வந்து எவ்வளோ மணி வந்து வேஸ்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து Israel உக்கு வந்து யூஎஸ் வந்து கண்டினியூஸாக டொனேட் பண்ணுறதுனால யாரோட மணி வேஸ்ட் ஆயிருக்குன்னா, யூஎஸில் ஒர்க் பண்ணுற டாக்ஸ் பேயர்ஸ், யூஎஸில் இருக்கவங்களோட டாக்ஸ் பேயர்ஸ் தான் லூசர், ஈரானில் இருக்க டாக்ஸ் பேயர்ஸ் தான் லூசர். எகைன் திரும்ப வந்து கவுண்டர் அட்டாக் நடந்து, ஏன்னா Israel ஓட பிரதமர் வந்துட்டு ஒரு அண்டர் ப்ரெஷர்லேயே இருப்பார். ஏன்னா ஒருத்தர் அட்டாக் பண்ணுறப்ப ரிட்டாலியேஷன் பண்ணலைன்னா அங்கே இருக்க மக்களுக்கு வந்து நம்ம பாதுகாக்க தவறிட்டார், ஏன்னா இவர் வந்துட்டு எல்லாத்துக்குமே விட்டு கொடுத்துட்டா இதே மாதிரி நடந்துட்டால் நம்ம வந்து ஈஸியாக வந்து மற்றவங்க தாக்கிடுவாங்க, அந்த மனநிலையுமே இருப்பாங்க. ஸோ கவுண்டர் அட்டாக் கொடுத்தாலுமே வந்து என்ன ப்ராப்ளம் வரும்னா, எகைன் வந்துட்டு அவங்க வந்து ஈரான் வந்து நெக்ஸ்ட் லெவலில் தாக்குதலில் இறங்கிடுவாங்க. ஏன்னா இந்த டைம் மாதிரி சும்மா ஒரு சீனி வெடி மாதிரி போடாமல் நெக்ஸ்ட் டைம் வந்து ரியல் அட்டாக்கை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்போ திரும்ப வந்து Israel உக்கு வந்து சேதாரம் ஏற்படும். அப்போது ஒரிஜினல் வாரில் பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ ஹமாஸ் மாதிரி கிடையாது, அவங்க வந்து போராளி குரூப், இவங்ககிட்ட வந்து ஆர்மி பவர் இருக்கிறதுனால ரியல் வார் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அதனால் பொருளாதாரம் அந்த நிலைமை, பொருளாதாரம் குறையும், யூஎஸ் நிறையா டொனேட் பண்ண வேண்டியது இருக்கும். இதனால் வந்து டாக்ஸ் லூசர் வந்து கண்ட்ரியே தான் கிடையாது, டாக்ஸ் பேயர்ஸ் தான், அவங்களோட மணி தான் வந்து இதில் ஃபுல்லாக பார்ட்டிசிபேட் ஆகுது. அதனால தான் வந்து நிறையா கண்ட்ரிஸ் வந்து வாரை வந்து அவாய்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ஈரானுக்கு வந்து இப்போதைக்கு சப்போர்ட் எதுவும் கிடையாது. அவங்க வேணால் சப்போர்ட்னால் அவங்க காசு கொடுத்து வாங்குறதுக்கு நிறையா வந்து ரஷ்யா, சைனா போன்ற கண்ட்ரியிலேருந்து காசு கொடுத்து தேவையானதை வாங்கிக்கலாம். ஏன்னா சைனா ரஷ்யாவுக்கும் அவங்களோட சப்போர்ட் தேவைப்படுது. ஏன்னா சைனாவுக்கு மெயின் ஆயில் சப்ளையர் வந்து முக்கால்வாசி அரப் கண்ட்ரிஸ் தான். ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கி சுச்சுவேஷன் இருக்குது. சப்போஸ் Israel வந்து எகைன் ஒரு அட்டாக் ஆரம்பிச்சிச்சுன்னா நெக்ஸ்ட் லெவலில் வார் வந்து ஒரிஜினல் வார் வரும். ஆஸ்லை ரஷ்யா யுக்ரைன் மாதிரியே இங்கேயும் வந்து பெரிய வார் வரும். அப்போ கண்டினியூஸாக வெஸ்டர்ன் வந்து இறங்கிடும். இப்போ ஈரானுக்கு அதே மாதிரி மிலிட்ரி சப்போர்ட் இறங்குச்சுன்னா ஒரு பெரிய வாருக்கு வந்து இது உந்துதலாக இருக்கும். ஸோ தொடர்ந்து பார்ப்போம். இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, என்றைக்குமே பாதிக்கப்படுறது வந்து குடிமக்கள் தான். அவங்க என்றைக்குமே ஒரு சேஃப்டி லெவலில் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பட்ஜெட் எல்லாமே தனிப்பட்ட முறையில் இருக்கும். பாதிக்கப்படுறது டாக்ஸ் பேயர்ஸ். இது எல்லாத்துக்கும் எல்லா லூசர்.